மக்களுக்கு என்ன சாதனை பண்ணியிருக்கோம்? ரோடு போட்டிருக்கோம், அப்புறம் ரோடு போட்டிருக்கோம், அப்புறம் பள்ளிக்கூடம் கட்டியிருக்கோம், அப்புறம் அணைகள்லாம் கட்டியிருக்கோம் அப்படின்னு. அதுக்கு என்ன கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? ரோடு போட்டிருக்கோம், அதில் தான் ஜனம் நடக்குதுல்ல, அப்போ தெரியுமில்ல. பள்ளிக்கூடம் பிள்ளையவே படிக்குதுல்ல, அதெல்லாம் தெரியுமில்ல. அணை கட்டிருக்கோம், அதுதான் விவசாயி பயன்படுத்துறாள், அவனுக்கு தான் தெரியுமில்ல. இதை படமா வேற எடுத்து காட்ட போறியா? சரி, எம்பிட்டு செலவாகும்? 2 லட்சம் ஆகும். அட சனியை முடிச்சுன்னு எந்திரிச்சு போ, இதுக்கு இன்னும் 10 பள்ளிக்கூடம் கட்டி பிள்ளைகளை படிக்க வச்சிருவேன்னு போனால் அவர் செயல் அரசியல், சேவை அரசியல் இருந்தார். இது வெறும் செய்தி அரசியல். 1000 ரூபாய் குடும்ப தலைவிக்கு செப்டம்பர் மாசம் கொடுக்க போறதை ஜனவரி 1ல இருந்து விளம்பரம் பண்ண ஆட்சி இது. குடும்ப தலைவிகளுக்கு 1000 ரூபாய் செப்டம்பர் மாசத்தில் கொடுக்க போகிறோம் அப்படின்னு எல்லா தொலைக்காட்சியிலையும் எல்லா இடங்களையும் பதாகை வச்சு விளம்பரம் செய்த கட்சி ஆட்சி இது. இங்க எங்க சேவை அரசியல், செயல் அரசியல் எங்க இருக்கு? வெறும் செய்தி அரசியல். இந்த நாட்டுல மக்கள் அரசியல் எங்க இருக்கு? கட்சி அரசியல், தேர்தல் அரசியல். தேர்தலில் எதை பண்ணா ஜெயிக்கலாம், எந்த சாதிக்காரனை நிறுத்தினா ஜெயிக்கலாம், வாக்குக்கு எவ்வளவு காசு கொடுத்தா ஜெயிக்கலாம், இதே தானே. ஒரு கேள்விதான். சட்டசபையில் நம்முடைய முதல்வர் ஐயா 1 லட்சம் போராட்டங்களுக்கு மக்களுக்கு நாங்க 1 லட்சம் போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்திருக்கோம்னு பெருமையா சொல்றாங்க. இந்த 3 ஆண்டுகள்ல 1 லட்சம் போராட்டம் நடத்துறதுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறதுல என்ன பெருமை இருக்கு? 1 லட்சம் பிரச்சனைகளே மக்களுக்கு கொடுத்திருக்கிறீங்க. அதுல 50,000 60,000 போராட்டத்துக்கு மேல நீங்க அனுமதியை தரல. என்னாலாம் பல போராட்டங்களுக்கு அனுமதி என்று போராட்டத்தை கைவிட்டேன். ஆசிரியர் பெருமக்கள் பணி நிரந்தரம் கேட்டு அவங்க வந்து ஆசிரியர்கள் கூடும்போது வர வர அப்படி கைது பண்ணி தூக்கி திருப்பி அனுப்பிவிட்டீங்க. மாற்றுத்திறனாளிகள் போடும்போது நள் இரவில் கைது செய்து கொண்டு போய் கண்காணாத இடத்துல விட்டுட்டு வந்துட்டீங்க. அப்படி பல போராட்டங்களை இருட்டடிப்பு செய்து மூடி மறைச்சிங்க. 1 லட்சம் போராட்டத்துக்கு அனுமதி கொடுத்தேங்கிறீங்க. அப்ப 1 லட்சம் பிரச்சனைகளை தானே நீங்க தந்திருக்கீங்க. இது எந்த தீர்வு கண்டிருக்கீங்க? 100 விழுக்காடு மக்கள்கிட்ட வாங்கின மனுக்கள் அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டுட்டோன்னு வேற சொல்லிக்கிறீங்க. அந்த பிரச்சனையில ஒரு 8 100 வேணாம், ஒரு 10 சொல்லுங்க. இந்தந்த பிரச்சனைகள் நாங்க இதெல்லாம் தீர்த்துட்டோம்னு சொல்லுங்க. 10 சொல்லுங்க. கூட்டுறவு வங்கியில கடன் பெற்றா அதை ரத்து பண்றேன், நீங்க ரத்து பண்ணீங்களா சொல்லுங்க. நீட்டு தேர்வை ரத்து பண்றோம், நீங்க எங்க ரத்து பண்ணீங்க? இதெல்லாம் வெற்று வாக்குறுதிகள். இஸ்லாமிய சிறை கைதிகளை, அப்பாவி சிறை கைதிகளை விடுதலை செய்ய எனக்கு வாக்கு தாருங்கன்னு நீங்க இஸ்லாமிய பெருமக்கள் எல்லாம் உங்களுக்கு வாக்கு தந்தாங்க. சிறை கைதிகளை விடுதலை ஆயிட்டாங்களா? சிறை கைதிகள் உடல் நலிவுட்டுட்டோம், எங்களுக்கு முன் விடுதலை தாங்கன்னு உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு நீதிமன்றம் சொல்லுது விடுதலை.